நமது சூரியகதிர் சேனலை பார்த்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. உங்கள் தொடர்ச்சியான ஆதரவுக்கு நாங்கள் கடமைப்பட்டுள்ளோம். நமது வீடியோக்கள் குறித்த உங்களின் கருத்துகளையும் எண்ணங்களையும் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் கருத்துகள்தான் எங்கள் வளர்ச்சிக்கு உந்து சக்தி. ஜூலை 1, 2025 அன்று சிம்ம ராசிக்கான பலன்கள். சிம்ம ராசி அன்பர்களே, ஜூலை 1ஆம் தேதி உங்களுக்கு எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். நிதி நிலை மற்றும் தொழில். உங்கள் நிதி நிலைமை சாதகமாக இருக்கும். பணம் சார்ந்த விஷயங்களில் லாபம் ஈட்டுவீர்கள். புதிய தொழில் வாய்ப்புகள் கிடைக்கும். வெளிநாடு செல்ல முயற்சிப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் வரும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் இடமாற்றம் அல்லது பதவி உயர்வு எதிர்பார்க்கலாம். வருமானம் அதிகரிக்கும். சேமிப்பும் உயரும். குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவும். குடும்பத்தில் உள்ளவர்களுடன் அன்பு அதிகரிக்கும். உறவினர்களுடன் சுமூகமான உறவை பேணுவீர்கள். உங்கள் குழந்தைகள் மூலமாக நல்ல செய்திகள் வந்து சேரும். கணவன் மனைவிக்கிடையே அந்நியோன்யம் கூடும். ஆரோக்கியம். உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எந்தவிதமான உடல்நலக் குறைபாடுகளும் ஏற்படாது. புத்துணர்ச்சியுடன் இருப்பீர்கள். கல்வி. மாணவர்களுக்கு கல்வி நிலை மேம்படும். படிப்பில் நல்ல கவனம் செலுத்தி வெற்றி பெறுவார்கள். பொதுவான பலன்கள். எளிதாக வெற்றி பெறுவீர்கள். உங்களுக்குள் ஒளிந்து கிடக்கும் புதிய திறமைகளை கண்டறிந்து அவற்றை வளர்த்துக் கொள்ள நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். மனதில் புதிய நம்பிக்கையும் உற்சாகமும் பிறக்கும். சமூகத்தில் உங்களின் மதிப்பு உயரும். கவனிக்க வேண்டியவை: வீண் விவாதங்களை தவிர்க்கவும். உணர்ச்சிவசப்படுவதை கட்டுப்படுத்தவும். மொத்தத்தில் சிம்மராசி அன்பர்களுக்கு ஜூலை 1ஆம் தேதி மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் நிதி ஆதாயமும் நிறைந்த நாளாக அமையும். ஜூலை 1, 2025 அன்று கன்னிராசிக்கான பலன்கள். கன்னிராசி அன்பர்களே, ஜூலை 1ஆம் தேதி உங்களுக்கு எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். நிதி நிலை மற்றும் தொழில். உங்கள் நிதி நிலைமை சாதகமாக இருக்கும். வருமானம் அதிகரிக்கும். புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். ஆனால் செலவுகளும் சற்று அதிகமாகவே இருக்கும். எனவே வரவு செலவு கணக்கை சரியாக பராமரிப்பது அவசியம். தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வுக்கான வாய்ப்புகள் உள்ளன. புதிய திட்டங்களை வெற்றிகரமாக செயல்படுத்துவீர்கள். குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். சுப காரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளன. உங்கள் துணையுடன் நல்லுறவை பேணுவீர்கள். உறவினர்கள் மற்றும் நண்பர்களுடன் நல்ல புரிந்துணர்வு இருக்கும். குழந்தைகளின் கல்வி மற்றும் எதிர்காலம் குறித்த சிந்தனைகள் மேலோங்கும். ஆரோக்கியம். உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. சிறிய உடல் உபாதைகள் வரலாம். உணவு விஷயத்தில் கவனமாக இருங்கள். மன அழுத்தத்தை குறைக்க யோகா அல்லது தியானம் போன்றவற்றை மேற்கொள்ளலாம். பொதுவான பலன்கள். இந்த நாள் உங்களுக்கு சுறுசுறுப்பாகவும் உத்வேகத்துடனும் இருக்கும். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ள ஆர்வம் காட்டுவீர்கள். சமூகத்தில் உங்கள் மதிப்பு உயரும். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சிகளில் வெற்றி பெறுவீர்கள். புதிய நண்பர்களை சந்திப்பீர்கள். கவனிக்க வேண்டியவை: உணர்ச்சிவசப்பட்டு முடிவுகளை எடுப்பதை தவிர்க்கவும். தேவையற்ற விவாதங்களில் ஈடுபட வேண்டாம். கவனக்குறைவு காரணமாக சில சவால்களை சந்திக்க நேரிடலாம். எனவே கவனமாக இருங்கள். மொத்தத்தில் கன்னிராசி அன்பர்களுக்கு ஜூலை 1ஆம் தேதி சாதகமான பலன்களும் முன்னேற்றமும் நிறைந்த நாளாக அமையும். சில சவால்கள் வந்தாலும் அவற்றை சமாளித்து வெற்றி பெறுவீர்கள். ஜூலை 1, 2025 அன்று துலாம் ராசிக்கான பலன்கள். துலாம் ராசி அன்பர்களே, ஜூலை 1ஆம் தேதி உங்களுக்கு எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். நிதி நிலை மற்றும் தொழில். உங்கள் நிதி நிலைமை சாதகமாக இருக்கும். வருமானம் அதிகரிக்கும். புதிய முதலீடுகளுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பணவரவு உண்டாகும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல லாபத்தை காண்பீர்கள். புதிய திட்டங்களை செயல்படுத்த இது ஒரு நல்ல நாள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு அல்லது ஊதிய உயர்வுக்கான வாய்ப்புகள் உண்டு. சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிறைந்திருக்கும். குடும்ப உறுப்பினர்களுடன் நல்ல புரிதல் ஏற்படும். சுப காரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளன. உங்கள் துணையுடன் நல்லுறவை பேணுவீர்கள். உறவினர்கள் மற்றும் நண்பர்களுடன் நல்ல நேரம் செலவிடுவீர்கள். பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். ஆரோக்கியம். உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ஆற்றல் நிறைந்தவராக உணர்வீர்கள். நீண்டகாலமாக இருந்து வந்த உடல்நலப் பிரச்சினைகள் குணமாகும். புத்துணர்ச்சியுடன் இருப்பீர்கள். கல்வி. மாணவர்களுக்கு கல்வி நிலை மேம்படும். படிப்பில் நல்ல கவனம் செலுத்தி வெற்றி பெறுவார்கள். ஆராய்ச்சித் துறையில் இருப்பவர்களுக்கு புதிய கண்டுபிடிப்புகளுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். பொதுவான பலன்கள். இந்த நாள் உங்களுக்கு சுறுசுறுப்பாகவும் நம்பிக்கையுடனும் இருக்கும். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சிகளில் வெற்றி பெறுவீர்கள். சமூகத்தில் உங்கள் மதிப்பு உயரும். புதிய நண்பர்களை சந்திப்பீர்கள். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். நீதித்துறையில் இருப்பவர்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் கிடைக்கும். கவனிக்க வேண்டியவை: அதிகப்படியான நம்பிக்கையால் தவறான முடிவுகளை எடுப்பதை தவிர்க்கவும். உணர்ச்சிவசப்பட்டு பேசுவதை தவிர்க்கவும். மொத்தத்தில் துலாம் ராசி அன்பர்களுக்கு ஜூலை 1ஆம் தேதி மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் நிதி ஆதாயமும் நிறைந்த ஒரு நல்ல நாளாக அமையும். ஜூலை 1, 2025 அன்று விருச்சிக ராசிக்கான பலன்கள். விருச்சிக ராசி அன்பர்களே, ஜூலை 1ஆம் தேதி உங்களுக்கு எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். நிதி நிலை மற்றும் தொழில். உங்கள் நிதி நிலைமை சாதகமாக இருக்கும். பணம் சம்பாதிப்பதற்கான புதிய வழிகள் உருவாகும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த வருமானம் வந்து சேரும். முதலீடுகள் லாபம் தரும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல வளர்ச்சி இருக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் வாய்ப்பு உள்ளது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு அல்லது ஊதிய உயர்வுக்கான வாய்ப்புகள் உண்டு. மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும். குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நல்லிணக்கமும் நிலவும். குடும்ப உறுப்பினர்களுடன் நல்ல புரிந்துணர்வு ஏற்படும். சுபகாரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளன. உங்கள் துணையுடன் நல்லுறவை பேணுவீர்கள். உறவினர்கள் மற்றும் நண்பர்களுடன் நல்ல நேரம் செலவிடுவீர்கள். பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். ஆரோக்கியம். உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ஆற்றல் நிறைந்தவராக உணர்வீர்கள். நீண்டகாலமாக இருந்து வந்த உடல்நலப் பிரச்சினைகள் குணமாகும். புத்துணர்ச்சியுடன் இருப்பீர்கள். கல்வி. மாணவர்களுக்கு கல்வி நிலை மேம்படும். படிப்பில் நல்ல கவனம் செலுத்தி வெற்றி பெறுவார்கள். ஆராய்ச்சித் துறையில் இருப்பவர்களுக்கு புதிய கண்டுபிடிப்புகளுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். பொதுவான பலன்கள். இந்த நாள் உங்களுக்கு சுறுசுறுப்பாகவும் நம்பிக்கையுடனும் இருக்கும். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சிகளில் வெற்றி பெறுவீர்கள். சமூகத்தில் உங்கள் மதிப்பு உயரும். புதிய நண்பர்களை சந்திப்பீர்கள். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். சமூக சேவைகளில் ஈடுபடுவீர்கள். கவனிக்க வேண்டியவை: எந்த ஒரு முடிவையும் அவசரப்பட்டு எடுக்க வேண்டாம். பிறரின் விவகாரங்களில் தலையிடுவதை தவிர்க்கவும். மொத்தத்தில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஜூலை 1ஆம் தேதி மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் நிதி ஆதாயமும் நிறைந்த ஒரு நல்ல நாளாக அமையும்.
மீண்டும் ஒரு நல்ல செய்தியுடன் உங்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஜோதிடர் sagathevar.